Hello friends, welcome to Dhana Tamil cooking. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு கூழ் வடம் தான் புளிய போகிறேன். வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக நான் என்னென்ன க விதமாக கூழ் வடம் புளியன்னு உங்களுக்கு புளிஞ்சு காமிக்கிறேன். நான் எப்படி செய்வேன்னு அதே மாதிரி நீங்களும் பார்த்து செய்யலாம். நான் ரொம்ப ஈஸியாக தான் செஞ்சு காமிப்பேன். என்னையே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இப்போ இது ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அரிசி கழுவி காய வச்சு இங்கே பாருங்க, ரெண்டு மரக்கா பச்சரிசி கழுவி காய வச்சு வச்சுருக்கேன். ரேஷன் அரிசி தான். நல்லா போகிற மண்ணு காஞ்சிடுச்சு. நல்லா வெயில் கிளம்பிட்டு இதை இப்போ நான் ஒரு ஒரு கிலோ தான் அளந்து எடுத்துக்க போகிறேன். அதில் ஒரு கிலோ அளந்து எடுத்துக்கிட்டு தனியாக அரைச்சிக்கிட்டு மிச்சத்தை நான் தனியாக அரைக்க போகிறேன். ஒரு ஒரு கிலோ எடுத்துருக்கேன். ஒரு கிலோன்னா ஒன்றே அப்படி பச்சரிசி தனியாக எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்து இரநூறு ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. அதை வாங்கிட்டு வந்து இரநூறு வாங்கிட்டு வந்து அதை தனியாக காய வச்சு வச்சுருக்கேன். இதே அந்த இரநூறு ஜவ்வரிசியும் அந்த ஒரு கிலோ அரிசியோடு சேர்த்துக்குவோம். சேர்த்து அரைச்சி இதை அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன் தனியாக. அரைச்சிக்கிட்டு வந்து நான் என்ன செய்கிறேன்னு நான் நாளைக்கு பார்க்கலாம். அவ்வளோதான். இதை போய் தனித்தனியாக இதை அரைச்சிக்கிட்டு இதையும் அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். இதுவும் மாவுக்கு வேணும் எனக்கு. நான் எப்போதுமே பச்சரிசி மாவு வீட்டில் வச்சுருப்பேன்னு சொன்னேன்னா அதுக்கு இது இது வந்து கூழ் வடகம் புளிய போகிறேன். இது வேணுன்னா நம்ம எதுக்கு வேணுன்னா யூஸ் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம்.
அரைச்சிட்டு வந்துட்டேன்.
என்ன போனோன்னு அரைச்சிட்டு வந்துட்டீங்க?
கூப்பிட்டேன்ல, அரைச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து இந்த அப்பளத்துக்கு சொன்னியா, அது மாதிரி நைஸாக அரைக்க சொல்லியிருக்கேன்.
ஆமாம், நைஸா.
ம் இது அரிசி மாவு, இது நைஸாக இருக்கும் பார்த்துக்க.
அப்புறம் ஆமாம், இது இடியப்பம்லாம் புளியலாம், கொழுக்கட்டை செய்யலாம், அதுக்காக நைஸாக அரைக்க சொன்னேன்.
ம் இது கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கும்.
ஆமாம், இது வந்து வடை செஞ்சோம்னா அதுக்கு அள்ளி போடலாம். நம்ம வீட்டில் பலகாரம் செஞ்சோம்னா அதுக்கு அள்ளி போடுறதுக்கு குறை குறைன்னு அரைக்க சொன்னேன்.
மூணு இதுவும் நீ சொன்னது மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன்.
ம் சரி, இங்கே கொண்டா நான் சொல்லிடுவேன் கொண்டாப்பா. இது வந்து இப்போ நான் மூணு தின்ஸாக மூணு இடத்துல மாவு அரைச்சிருக்கேன் பாருங்க. பச்சரிசி கழுவி கொடுத்து விட்டுருந்தேன், அதை அரைச்சிட்டு வந்திருக்காங்க. இது வந்து எதுக்குன்னா நைஸாக அரைச்சிருக்கேன்னா, இது வந்து நான் இடியப்பம் புளிவேன், புடி கொழுக்கட்டை, க நம்ம இலை கொழுக்கட்டை இதெல்லாம் செய்கிறதுக்காக நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து ஒரு கிலோ பச்சரிசியும் கால் கிலோ ஜவ்வரிசியும், இரநூறு ஜவ்வரிசியும் இது வந்து அப்பளம் போடுறதுக்காக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இது எப்படி என்ன பண்ணுறேன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்திருக்கேன். நம்ம வடையெல்லாம் செய்கிறோம், நம்ம பலகாரம்லாம் செய்கிறோம், அதுக்கு அள்ளி போடுறதுக்காக இது கொஞ்சம் குறை குறைன்னு அரைப்பேன். அதுக்கு தனித்தனியாக தான் நான் அரைச்சி வச்சுக்கேன். அது மாதிரி தனித்தனியாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நான் மாவு அரைச்சிட்டு வந்துட்டேன். உங்கள்கிட்ட தான் நான் காமிச்ச மாவு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ அந்த மாவை நம்ம எடுத்துக்குவோம். நான் இப்போ கம்மியாக தான் செய்கிறேன். இந்த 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 அளவு கப்பு தான் எடுத்துருக்கேன். இதால் இப்போ நான் ஒரு கப்பு மாவு தான் எடுத்துக்க போகிறேன். இது வந்து இதுக்கு வெயிலெலாம் தேவையில்லை, அதனால் எல்லாருமே போடலாம். வெயில் இல்லையே அப்படின்னு கவலைப்படாமல் போட்டுக்கலாம். நம்ம இது நிழல்லையே ஃபேனுக்கு கீழே உணர்த்துறது தான். ஃபேனுக்கு கீழே உணர்த்திட்டு நம்ம ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெயிலில் வச்சாலே போதும். தாம்பாளத்தூளில் வச்சு நம்ம வெயில் இருக்கிற இடத்துல நம்மளே எடுத்து எடுத்து கொண்டு வச்சுக்கலாம்.
நான் ஒரு கப்பு ஃபுல்லாக நல்லா ஃபுல்லாக அளந்து எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இந்த மாவை இதில் சேர்த்துக்குவோம் ஒரு பாத்திரத்தில். இதில் இப்போ நான் ஒன்றும் உப்பு உப்பு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிணைஞ்சிக்க போகிறேன்.
சொல்லுங்க.
இந்த தண்ணி என்ன தண்ணி பார்த்தீங்கன்னா, பச்சை மிளகா அரைச்சேன்னா அது அம்மியில் தான் அரைச்சேன். ரெண்டே ரெண்டு மிளகா வச்சு அரைச்சேன், பச்சை மிளகா. அதனால் அம்மியில் அரைச்சேன். அந்த அம்மியை கழுவி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்குவோம். தண்ணியை தூக்கி நிறையா ஊற்றி விட்டாமல் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக. உப்பெல்லாம் நான் அப்புறமா போடுவேன், காமிக்கிறேன். இந்த கொசுக்கிட்டே பிணைஞ்சிக்கிட்டு காட்டுறேன். இது வந்து தேங்காய் எண்ணெய். இந்த மாவுக்கு நம்ம கையில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தொட்டுக்குவோம். தேங்காய் எண்ணெய் தொட்டு தான் அந்த மாவு அந்த அப்பளத்துக்கு நம்ம பிணையணும். இந்த மாவை நல்லா வாசமாக நல்லா இருக்கும். அதனால் கையில் லைட்டாக தொட்டுக்கிட்டு, கையில் பிடிக்காம கையில் ஒட்டாத அளவுக்கு நம்ம தொட்டுக்கிட்டு பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் எப்படி பிணைஞ்சிருக்கேன் பாருங்கள். விரலை வச்சா அப்படி அமுக்கணும். இந்த பக்கத்துக்கு நீங்கள் மாவை பிணைஞ்சிக்கணும். நல்லா சாஃப்டாக உள்ளுக்குள்ளே போகணும், விரல் டைட்டாக போகாமல். இந்த அளவுக்கு இப்போ நம்ம பிணைஞ்சி எடுத்துட்டோமா, இதை இப்போ கொண்டு வச்சு நம்ம அடுப்பில் வச்சு அவிச்சிட்டு வந்துடலாம் இட்லி பாண்டு. வாங்க எப்படி அவிப்போம்னு நான் காட்டுறேன். இந்த மாதிரி நான் ஒரு இட்லி பாண்டில் தண்ணி வச்சு இந்த ஒரு அடித்தட்டை நான் வந்து குப்பரை கவுத்து போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம் நம்ம. இந்த மாதிரி ஒரு பாத்திரம் இல்லைன்னாலும் உங்கள்கிட்ட பரவாயில்ல, நம்ம இட்லி தட்டிலேயே குழிக்கு குழி வைக்கலாம். இப்போ நான் இதில் வந்து இந்த மாவை எடுத்து இப்படி வச்சிடுறேன். நல்லா அமுக்கி விட்டு வச்சுக்கலாம். இட்லி பாண்டில் வச்சு நல்லா இப்படி அமுக்கி விட்டோம்னா அதில் ஒன்றும் எண்ணெய் கண்ணையெல்லாம் ஒன்றும் தடவை வேணாம், ஈஸியாக வந்துடும் வெந்ததுக்கு பிற்பாடு. இது நல்லா வேகட்டும். இப்போ நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அப்படியே வச்சுருக்கட்டும் இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி நல்லா வேகட்டும். நான் வேகையில் காமிக்கிறேன். மாவு வச்ச மாவு வெந்துட்டான்னு பார்த்தலாமா? இந்த மாதிரி ஒரு கத்தி ஒன்று வச்சுக்கிட்டு இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வேக வச்சுருங்க. வேக வச்சா வேக வைக்காமல் எடுத்திங்கன்னாலும் நம்மளை போடுற அப்பளம் வராது, நுணுங்கி போயிடும். இந்த மாதிரி திரட்டினீங்கன்னா திரண்டு வரும் வெந்து போயிட்டுனா. இப்போ நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
எடுத்து நல்லா ஆற வச்சுருவோம். அவன் இந்த ஏ ஒரு ஏனத்தில் நம்ம மாற்றிக்குவோம்.
கிணத்துல மாற்றிக்கிட்டு ரொம்ப ஆற விடாமல் கொஞ்சம் கைக்கு நம்ம இது பிடிக்கிற அளவுக்கு மாவை தொடுற அளவுக்கு வந்தோடனே இந்த மாதிரி ஒரு அப்பள கழுவி வச்சுக்கிட்டு நம்ம நல்லா இதை குத்தி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கலாம். இல்லை க இது கொடக்கல்ல போட்டு கூட நம்ம குத்திக்கலாம். கொடக்கல் இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி அப்பள குழவி வச்சு இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சு நல்லா குத்திக்கணும். குத்தி காமிக்கிறேன் எப்படி சாஃப்டாக வருது மாவுன்னு. உங்களுக்கு வந்து மாவு டைட்டாக இருந்ததுன்னா இப்போ பாருங்கள் நல்லா குத்தி இப்போ உருட்டியிருக்கேன். அதை இன்னும் குத்தணும். நான் வந்து இட்லி பானையிலே நம்ம தண்ணி வச்சோமா, நல்ல தண்ணியாக பிடிச்சி வச்சு வச்சிங்கன்னா அந்த தண்ணியை நம்ம தொட்டுக்கிட்டு தொட்டு இப்படி கையை நினச்சி நினச்சிக்கிட்டு தான் பிணையணும். இப்போ உப்பு நம்ம இது வரையும் உப்பு சேர்க்கவே இல்லை. இந்த மிளகாயிலேயே நான் உப்பு வச்சு அரைச்சிருக்கேன். இந்த மிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா போட்டு போட்டுங்க. பச்சை மிளகா இதில் வேறு ஒன்றுமே இல்லை, வெறும் பச்சை மிளகா மட்டும்தான். பச்சை மிளகாவும் உப்பும். எலுமிச்சை பழம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு பாதி பழம் நல்லா பெரிய பழமாக இருக்குது பாருங்கள். அதனால் நான் ஒரு பாதி பழம் புழிஞ்சிக்கிறேன். நீங்கள் பழத்துக்கு தகுந்த மாதிரி பெரிய பழம் சின்ன பழம் பழத்துக்கு தகுந்த மாதிரி புழிஞ்சிக்கோங்க. நல்லா சாறும் நிறையா இருக்குது. விதையெல்லாம் எடுத்துட்டு நல்லா போட்டு நம்ம குத்திக்கலாம். அப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் மாவுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. இப்போ நம்ம போ போட்டு குத்தி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா நீங்கள் சால்ட்டு மறுபடியும் சேர்த்துங்க. நல்லா பிணைஞ்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு இலைய. இப்போ நம்ம கையில் தேங்காய் எண்ணெயை தொட்டுக்கிட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சிக்கலாம். எந்த அளவுக்கு டைட்டாக இருக்குது பாருங்கள் மாவு. ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தேய்க்க முடியாது போல் தெரிஞ்சதுன்னா வெந்நீர் இருக்கா அதை தொட்டுக்கிட்டு கையில் இங்கே பாருங்கள் இந்த மாதிரி கையில் அப்படி தொட்டுக்கிட்டு பிணைங்க. மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு அழுத்தமாக இருக்குன்னு. இப்படி தான் இருக்கணும். இதை இப்போ நம்ம ஒரு சின்ன நெல்லிக்காய் பெருசு அளவுக்கு எடுத்துக்குவோம். இந்த பெருசுக்கு எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா உருட்டிக்குவோம்.
எதுவுமே நம்ம கொஞ்சம் சிரமப்பட்டு செஞ்சால் தான் வாய்க்கு ருசியாக சாப்பிட்லாம். அதனால் செஞ்சு எடுத்துக்குவோம். இப்போ இந்த பெருசு உருட்டிக்கிட்டு மைதா மாவு தான் நான் எடுத்துக்கேன். நீங்கள் மைதா மாவு வேணாலும் எடுத்துக்கோங்க. மைதா மாவுனா கொஞ்சம் நமக்கு தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மைதா மாவே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி போட்டு அள்ளி போட்டுக்கிட்டு நம்ம பூரி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கலாம். நான் எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்கிறேன் என்னென்னு உங்கள்கிட்ட தேய்ச்சி காமிக்கிறேன். நல்லாவே போட்டு நம்ம பவுடரை போட்டு தேய்க்கலாம். அப்போ தான் நல்லா வரும். ஏன்னா மாவு டைட்டாக இருக்கா, அதனால் நம்ம இந்த கோதுமை இந்த மைதா மாவு சேர்த்தா தான் மெல்லிசாக விடலாம். இங்கே பாருங்கள், நான் இந்த அளவுக்கு தேய்ச்சிருக்கேன். பேப்பர் மாதிரி தெரியுதா? இந்த அளவுக்கு தேய்க்கணும். இந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு எல்லா மாவையும் நான் தேய்ச்சிட்டு காட்டுறேன். இந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு நீங்கள் அப்படியே வேணாலும் எடுத்து போட்டுக்கலாம். இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு ரவுண்ட் ரவுண்டாக தான் வேணும்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு இது வச்சுக்கிட்டு மூடி வச்சுக்கிட்டு நீங்கள் இப்படி கட் பண்ணி தேய்ச்சிக்கலாம். நான் அந்த மாதிரிலாம் செய்யலை. நான் இப்போ அப்படி அப்படி தான் தூக்கி போட்டுக்க போகிறேன். அப்படி அப்படியே தான் தூக்கி போட போகிறேன். உங்களுக்கு ரவுண்ட் ரவுண்டாக வேணால் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துங்க. எப்படி தேய்ச்சிருக்கேன்னு பாருங்கள். தேய்ச்சி இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி வேஷ்டி எடுத்து அதில் போட்டு நம்ம நிழலில் தான் உணர்த்தணும். வெயிலெல்லாம் போட்டுறாதீங்க, ஃபேனுக்கு கீழே போடுங்க. நான் இங்கே இப்போ வந்து இப்போ போர்ட்டிகையில் தான் வாசலில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே தான் நாங்கள் இப்போ துணியை போட்டு போட்டிருக்கேன், வேஷ்டியை போட்டு. இது வந்து இப்போதைக்கு வெயில் தேவையில்லை. இதுக்கு நான் வெயிலில் போடையில் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது அப்படியே கிடக்கட்டும். இப்போ எல்லாத்தையும் தேய்ச்சிட்டு காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேய்ச்சி எல்லாத்தையும் தேய்ச்சாச்சு. இப்போ நிழல்லே போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், நிழல்லே போட்டாச்சு. இது வந்து மாவெல்லாம் பிணைஞ்சி புளிக்க வைக்கணும்லாம் தேவையில்லை. நம்ம தேய்ச்ச மாவு பிணைஞ்சதுலேருந்து நம்ம தேய்ச்சிக்கிட்டே இருக்கலாம். இல்லை அப்படி வச்சிங்கன்னா ஒரு அரை மணி நேரம், அப்போ அதுக்கு மேலெல்லாம் வைக்காதீங்க. ஒரு அரை மணி நேரம் வேணால் வைக்கலாம், அதுக்கு மேலெலாம் வைக்காதீங்க. நான்லாம் இப்போ பிணைஞ்சதுமே தான் தேய்ச்சி வச்சுட்டேன். இருந்துச்சு, ஒன்றும் கஷ்டம்லாம் இல்லை. உங்களுக்கு கஷ்டம்லாம் இருக்கும்லாம் நினைக்காதீங்க. ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு எனக்கு. நானும் இப்போ எங்கள் பாப்பாவும் தான் எங்கள் மருமகளும் நானுமே தேய்ச்சிட்டோம். இது நான் ஒரு கால் கிலோ மாவு தான் எடுத்துருந்தேன். அந்த கால் கிலோ மாவுக்கு வந்து எத்தனை அப்பளப்பா வந்திருக்கு?
அறுபது கிலோ வந்திருக்கு. அறுபது அப்பளம் இருக்கும்.
அறுபது, ரெண்டு அப்பளமும் மூணு அப்பளமும் கம்மியாக இருக்குது. அறுபது அப்பளத்துக்கிட்ட வந்திருக்கு. கால் கிலோ மாவு தான் அது. நீங்கள் அந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து ரெண்டு வாட்டியாக செஞ்சுக்கோங்க. ரெண்டு நாளைக்காக செஞ்சுக்கலாம். இது ஒன்றும் நம்ம வெயில் எல்லாம் போய் நிற்க போகிறது இல்லை. நிழல்லே தான் செஞ்சு நிழல்லே தான் வைக்க போகிறோம். ஈஸியாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்களே நம்ம செஞ்சுக்கலாம். இதை நான் இப்போ ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இங்கே கிடக்கட்டும். அதுக்கு பிற்பாடு நான் எப்போ எடுக்கிறேன், எப்போ கொண்டு வெயிலில் வைக்கிறேன்னு நான் காட்டுறேன். பார்த்தீங்களா, நல்லா நிழல்லே எப்படி உணர்ந்துருக்கு பார்த்தீங்களா? பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி நல்லா கிளப்பி கிளப்பிட்டு வந்துட்டு பாருங்கள். சுருட்டி சுருட்டுற மாதிரி நல்லா வந்துட்டு இப்போ நல்லாவே உணர்ந்துட்டுது. இதை இப்போ கொண்டு போய் நம்ம நல்லா கடுமையான வெயிலில் வைக்காமல் கொஞ்சம் அரையும் குறையுமா இருக்க வெயிலில், அரை வெயிலில் வச்சு எடுக்கணும். இப்போ இதை நம்ம எல்லாத்தையும் தாம்பாளத்தில் பொரிக்கலாம்.
தாம்பாளத்தில் வச்சு கொஞ்சம் வெயிலில் கொஞ்சம் நம்ம வச்சோம்னா போதும். நல்லாவே உடஞ்சி வந்துட்டு. அப்போ தாம்பாளத்தை வச்சு வெயிலில் வச்சுட்டு நான் காமிக்கிறேன் எடுத்து.
எவ்வளோ நேரம் வைக்கணும் வெயிலில்?
வெயிலில் ஒரு ஒரு மணி நேரம் வச்சு எடுத்துக்குவோம். எப்படி இருக்குது காய்ச்சல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வச்சுக்க வேண்டியதுதான். நான் வச்சுட்டு சொல்கிறேன் உங்களுக்கு எவ்வளோ நேரம் வச்சேன்னு. இந்த மாதிரி எல்லாத்தையும் பொறிக்கலாம். தாம்பாளத்தில் ரெண்டு தாம்பாளம் மூணு தாம்பாளத்தில் பொறிக்கலாம். எனக்கு வந்து அறுபத்தி
ஐம்பத்தி ஆறு.
ஐம்பத்தி ஆறு அப்பளம் வந்துச்சு இது கால் கிலோவுக்கு. இங்கே பாருங்கள், இப்போ நான் இந்த வெயிலில் வச்சுருக்கேன். இந்த வெயிலில் வச்சு நம்ம பெரட்டி பெரட்டி போட்டுக்குவோம். அப்பப்போ பெரட்டி பெரட்டி போட்டு ரொம்ப கடுமையான வெயிலில் விடாமல் பெரட்டி பெரட்டி போட்டு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா உச்சி வெயிலெல்லாம் போட வேணாம். இப்போ இது காயட்டும். நான் எந்த அளவுக்கு எப்படி காய வைக்கிறேன் எப்படி எடுக்கிறேன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. சுருண்டு சுருண்டுக்கிட்டு வந்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி சுருண்டு சுருண்டுக்கிட்டு வந்திருக்கா. இதை இப்போ நம்ம என்ன செய்யணும்னா எல்லாத்தையும் பொறுக்கி ஒரு வெயிட் ஒன்று வச்சிடலாம். மெதுவாக அது இது பண்ணி ஒன்றும் செய்யாது. இப்படி பண்ணி நீங்கள் வெயிட் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு சப்பட்டை சப்பட்டையாக கிடைக்கும். இதை இப்போ நான் எல்லாத்தையும் பொறுக்கி வெயிட் வச்சுருக்கேன். வச்சுட்டு நான் அப்புறமா காமிக்கிறேன். இங்கே இருங்க, இப்படி வச்சு நம்ம வச்சிடலாம். அவ்வளோதான். இப்படி வச்சு ஒரு வெயிட்டை வச்சிடலாம். வெயிட்டை வச்சு ஒரு ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்தீங்கன்னா அது அம்மி ஃப்ரெண்ட்ஸ் அப்பளம்லாம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்க வேண்டியதான். எல்லாத்தையும் அடுக்கி மூடி வச்சுக்க வேண்டியதான். இப்போ நான் உங்களுக்கு பொரிச்சு காமிச்சிடுறேன் காமிச்சிடுறேன் இதை எப்படி பொரியுதுன்னு நீங்கள் பார்த்துங்க. இதே மாதிரி பார்த்து ஈஸியாக தான் இருக்குது. இதே மாதிரி பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். மாவெல்லாம் நான் எப்படி அரைச்சேன் என்ன பண்ணேன்னு உங்களுக்கு எல்லாமே காமிச்சிருக்கேன். அந்த மாதிரி அரைச்சி இந்த மாதிரி செஞ்சு ஒரே நாளில் ரெடி ஆகிடுச்சு. ஒரு நாள் கூட இல்லை, அரை நேரம் தான் ரெடி ஆகிடுச்சு. பொரித்து பார்த்துட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு இப்போ சொல்கிறேன். சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி பார்த்து நீங்களும் செஞ்சுங்க. இப்போ அப்பளம் பொரிச்சிடலாமா? எண்ணெய் சூடாயிட்டு இப்போ அப்பளத்தை அதில் போட்டுடலாம். நவுந்துக்குமா எப்படி பொரியுது பாருங்க. சூப்பராக பொரியுதா? இன்னொன்று பொரிச்சிடலாம். இப்படி பிடிச்சி இப்படி அமுக்கிட்டோம்னா நல்லா பெருசாக பொரிஞ்சு வருது. பார்க்குறப்ப சைஸ் சின்னதாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, இவ்வளோ பெருசு தான் இருக்குது. இது பொரிச்சு எடுத்தால் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்க.
அருமையாக பொரிஞ்சு வந்துருக்கு, நல்லா இருக்குது. நான் ஒரு பத்து இது பொரிச்சிக்கிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்பளம் போட்டு அப்பளம் பொ பொரிச்சே எடுத்துட்டேன். இது என்ன ஒரு அரை நேரம் தான், மதியம் ஒரு பன்னெண்டு பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், அரை நேரத்துலேயே ரெடி ஆகிடும். ஈஸியாக தான் செய்ய இருக்குது செய்கிறதுக்கும். இதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நல்லா வந்துச்சா வரலையான்னு. நான் இப்போ எடுத்து பொரிச்சு வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ நான் அதை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பொற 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 பொறன்னு சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. நம்ம சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அப்பளம் இல்லாமல் அது தோற்று போயிடும். அவ்வளோ பொற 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 பொறன்னு அப்படி இருக்குது, ருசியாக இருக்குது. இதில் நம்ம ஒன்றுமே செய்யக்கூடாது. பச்சை மிளகா, மாவு, பச்சரிசி மாவு, ஜவ்வரிசி, அவ்வளோதான். உப்பு போட்டிருக்கோம், வேறு எதுவுமே சேர்க்கலை. அப்பளம்னா அப்பளம் அவ்வளோ வாசமாக அப்படி அருமையாக இருக்குது. எலுமிச்சை பழம் ஊற்றிருக்கோமா, நல்லா லைட்டாக புளிப்பு, உரப்பு, உப்பு, அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வெயில் ஆரம்பிச்சிச்சு. நாளைக்கு ஒரு வடகம் போடணும்னு நினச்சிருக்கேன். அது என்ன வடம்னு நாளைக்கு போடையில் காமிக்கிறேன். பாய்.